ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று பொறுப்புகளை முடிப்பதில் ஏற்படும் தடைகளை நீக்குங்கள். கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை தருவதாலும் குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிக்கும். உங்களது முக்கிய கடமைகள் மீது கவனம் செலுத்துங்கள்.
Aries romance.
உங்கள் உடல் சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் உங்களை ஆக்கிரமித்து பின்னாளில் உங்களை வருத்தப்பட வைக்கும். எதையும் செய்ய அனுமதிக்காதீர்கள். குறுகிய கால உறவுகள் ஆதாயம் தராது. எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சியுங்கள். இன்று தலை நிமிர்ந்து இருக்கவும்.
Aries career.
வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் அல்லது கல்வி திட்டம் குறித்த செய்தி எதிர்பார்க்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஒப்புதல் கடிதம் அல்லது ஸ்காலர்ஷிப் போன்ற வடிவத்தில் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். தகவல் பெட்டியை நன்றாக கவனியுங்கள்.
Aries finance.
பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளதாக நீங்கள் உணரலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இது பற்றி நன்கு ஆராய்ந்து தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது பற்றி நீங்கள் இன்று முடிவு செய்ய வேண்டும்.
Aries health.
உங்கள் குடும்பத்தினரின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. இருப்பினும் வருடாந்திர மருத்துவ பரிசோதனை செய்து உடல் நலனை உறுதிப்படுத்தவும். அவர்கள் மீது பரிவு காட்டவும்.
Taurus overview.
இன்று வீட்டில் இணக்கம் இல்லாதது கவலை அளிக்கும். விஷயம் செயல்கள் தவறாக ஆகும்போது அதை கவனிப்பதே உங்கள் செயலாகும். கோபப்படுவதை தவிருங்கள். கோபம் உண்டாவதால் உங்களது உறவில் பிளவை ஏற்படுத்தி அன்பை குலைக்க இது வழிவகுக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஆன உறவை பேணுவதில் கவனம் செலுத்தவும்.
Taurus romance.
இன்று நீங்கள் உங்கள் காதலர் குறித்து கனவில் மூழ்கி இருப்பீர்கள். காதல் அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள். இந்த நேரத்தை முடிவடையக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நாளை என்ற ஒன்று இருப்பதை மறக்காதீர்கள்.
Taurus career.
மருந்து உற்பத்தி துறையில் பணிபுரிவோருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். நீங்கள் இருக்கும் வட்டத்தை விட்டு வெளியே வந்தால் பிரகாசமான எதிர்காலம் அமையும்.
Taurus finance.
வெளிநாட்டுச் செய்திகள் லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு சந்தைகளை சார்ந்திருக்கும் வர்த்தகத்தில் நீங்கள் இருந்தால் மிகவும் லாபம் ஏற்படும். தேவை அதிகரித்துள்ளதால் உற்பத்தியை அதிகரிக்கவும். தரத்தின் மீது முழு கவனம் செலுத்தவும்.
Taurus health.
இன்று சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சருமத்தை பாதுகாக்கவும். வெயிலில் செல்வதானால் உங்களது சருமத்தை பாதுகாக்க சன் லோஷன் போட்டுக்கொள்ளவும். சூரியனால் ஏற்படும் பாதிப்பை குறைத்து மதிப்பிடாதீர்கள். சருமத்தை நன்றாக பாதுகாத்திடுங்கள்.
Gemini overview.
இன்று நீங்கள் பாராட்டுக்கள் பெற்று புகழின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். உங்களது தெளிவான எண்ணமும் தொடர்பு திறனும் இந்த உயர்நிலைக்கு காரணம்.
தற்பெருமையும் தலை கனமும் இல்லாமல் இருந்தால் தொடர்ந்து புகழும் மதிப்பும் கிடைக்கும்.
Gemini romance.
காதல் உறவுகளில் இருப்போருக்கு இன்று ஏராளமான ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்தில் ஆழ்த்த முயல்வீர்கள். உங்கள் அன்பையும் பாசத்தையும் அளவுக்கு அதிகமாகவே இன்று வெளிப்படுத்துங்கள். வரவிருக்கும் நாட்களில் இதன் பலனை நீங்கள் காண்பீர்கள்.
Gemini career.
இன்று விற்பனை அல்லது பொது தொடர்புகளில் நீங்கள் ஈடுபடக்கூடும். இதில் நீங்கள் முன்னரே இருந்தால் வேலை அதிகமாக இருக்கும். பொது தொடர்புகளில் நீங்கள் இல்லாதவராக இருந்தால் உங்களது திறமைகள் மற்றும் சாதனைகள் குறித்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். உங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள்.
Gemini finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Gemini health.
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். உங்களுக்கு மன அழுத்தங்கள் இருந்தால் அஜீரண பிரச்சனை அதிகமாகாத வகையில் உண்ணவும். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். மது அருந்துவதையும் தவிர்க்கவும்.
Cancer overview.
ஒரு குடும்ப நிகழ்ச்சி, திருமணம் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க முடியாதவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். சிக்கல்களை மறந்து இந்த தருணத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும்.
Cancer romance.
இன்று உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சுமூகமாக நடைபெறும். நீங்கள் வேலை செய்யும் அதே தொழில்துறையைச் சேர்ந்த ஒருவரை துணைவராக பெற நீங்கள் எப்போதுமே விரும்பினீர்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு விசேஷமான மனிதரை சந்தித்தால் அவரை வேண்டாம் என்று சொல்வது கடினமாக இருப்பதை உணர்வீர்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்க அவர் போன்ற ஒருவரைத்தான் இவ்வளவு நாளாக நீங்கள் தேடிக் கொண்டிருந்தீர்கள்.
Cancer career.
இன்று இது நாள் வரை வராத பதவி உயர்வுகள் வந்து சேரும். இந்த பதவி உயர்வை மற்ற பணியாளர்களுக்கு உங்களது அதிகாரிகள் வழங்க அனுமதிக்காதீர்கள். உங்களது திறமையால் அதிகாரிகளை வசப்படுத்துங்கள்.
Cancer finance.
புதிய வாகனம் வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பாருங்கள்.
Cancer health.
இன்று நிலைமை கட்டுக்குள் இல்லாததால் மன அழுத்தம் சற்று அதிகமாக இருக்கும். இந்த நிலைமையை சரி செய்ய நீங்கள் தேவையானவற்றை செய்ய வேண்டும். மற்றபடி நீங்கள் நல்ல உடல் நிலையில் இருப்பதை விரும்புவீர்கள். மனதை அமைதியாக வைத்திருக்க உடற்பயிற்சி செய்து காற்றோட்டமாக வெளியே செல்லவும்.
Leo overview.
இது திட்டத்திற்கான நாளாகும். நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு பலன் கிட்டும். நிதி தொடர்பான கோப்புகளை ஒழுங்குபடுத்தி திறமையுடன் செயல்படுங்கள்.
புதிய பாதையில் நாளை முதல் செல்ல தயாராகுங்கள். வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்.
Leo romance.
உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனெனில் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Leo career.
புத்திசாலியாக படைப்பாளியாக சில விஷயங்கள் செய்ய ஆசைப்பட்டீர்கள். இன்று அதற்கு வாய்ப்பளித்து பாருங்கள்.
Leo finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Leo health.
இன்று படித்தல், நடத்தல் போன்ற பொழுதுபோக்குகளில் குறைவாகவே ஈடுபடுவீர்கள். மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும். அதற்காக அதிக வேலை செய்யாதீர்கள். இன்று ஜிம்முக்கு செல்லலாம். நல்ல உணவு முறையை பின்பற்றுங்கள். இல்லையென்றால் மந்தமாக உணர்வீர்கள்.
Virgo overview.
இன்று நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டு உங்களை விட சிறந்த பரம்பொருளை உணருங்கள். அது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும்.
Virgo romance.
உங்களது துணையுடன் சேர்ந்து சிறிது நாட்களுக்கு வெளியே சென்று வருவீர்கள். இதனால் ஓய்வெடுக்கவும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து செலவிடவும் நேரம் கிடைக்கும். இந்த தருணங்களை உங்கள் கேமராவில் பதிவு செய்து வருங்காலத்தில் அவற்றை பார்த்து மகிழுங்கள்.
Virgo career.
உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனைகள் வரக்கூடும். அந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போயிருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் வாய்ப்பை ஆலோசிக்கவும். ஏனெனில் வியாபாரம் உங்களுக்கு நல்ல பலனையே தரும்.
Virgo finance.
புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று உகந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் இதற்காக வரும். அதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
Virgo health.
இன்றைய தினம் முழுவதும் ஏதோ வெறுமையாக இருப்பது போல உணரலாம். வேலை வேலை என்று அலுவலகத்திலேயே இருப்பதை விட்டுவிட்டு ஏன் நீங்கள் சீக்கிரமாகவே வீட்டுக்குச் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடாது? அலுவலகத்தில் பணிபுரிவது கடினமாக இருப்பதாக உணர்கிறீர்கள் அல்லவா?
Libra overview.
நீங்கள் வெற்றியாளராக ஆவதற்கு நம்பிக்கையும் அதிர்ஷ்டமும் உதவக்கூடும். உங்களது முடிவுகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதாலும் உங்களது தீர்ப்பு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கும் என்பதாலும் இன்று சுய நம்பிக்கை சுய சார்புகளை ஏற்படுத்தும் நாளாகும். உங்களது தேர்வுகளில் நம்பிக்கை வையுங்கள். உங்களது நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் குறிக்கோளை நோக்கி செல்லும்.
Libra romance.
உங்கள் இருவருக்கும் இன்பம் அளிக்கும் வகையில் உடலுக்கு மசாஜ் செய்து கொள்வது போன்ற விஷயங்களில் பணம் செலவழிப்பீர்கள். உங்கள் இருவரையும் நெருக்கமாக கொண்டு வரவும் நினைவுகளை பாதுகாக்கவும் இந்த நேரத்தையும் பணத்தையும் உபயோகியுங்கள்.
Libra career.
இன்று குழு உறுப்பினரின் ஆதரவில் வளர்ச்சி காண்பீர்கள். குழு மனப்பான்மையும் ஊக்கத்திறமையும் ஒன்று சேர்ந்து குழு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். உங்களது தேவையை தெளிவாக்குங்கள்.
Libra finance.
வணிக ரீதியில் அமைந்த சொத்து தொடர்பான பேச்சுக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதனால் ஏற்படும் எதிர் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காதீர்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதும் மற்றும் பங்குதாரர்களை தொழிலில் ஈடுபடுத்துவதும் தான்.
Libra health.
இரத்த அழுத்த நோயால் இன்று பாதிப்பு வரலாம். அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்தால் யோகா மற்றும் ஆழ்ந்து மூச்சு விடுதல் போன்றவற்றை உடனடியாக மேற்கொள்வதன் மூலம் இரத்த அழுத்த தொல்லையிலிருந்து விடுபடலாம். உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் டாக்டரை அணுகவும்.
Scorpio overview.
இன்று உங்களை நீங்கள் தெளிவாக எடுத்துக்காட்ட முயல வேண்டும். உங்களிடம் பல அருமையான கருத்துக்கள் உள்ளன. ஆனால் அதை தெரிவிக்கும் போது மதிப்பு குறைந்து விடுகிறது. நீங்கள் எடுத்துரைக்கும் போது தெளிவாக பேசுங்கள். நீங்கள் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள்கிறார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Scorpio romance.
நெருக்கமானவருடனான சண்டையை தவிருங்கள். உணர்ச்சிகள் அதிகமாக இருப்பதால் சிறு விஷயங்கள் கூட பெரிதாக தெரியும். அமைதியாக இருங்கள். விஷயங்கள் விரைவில் இயல்பாகிவிடும்.
Scorpio career.
அவர்கள் எவ்வளவுதான் கடுமையாக முயற்சித்தாலும் எதிர் நடவடிக்கைகள் உங்களை இந்த நேரத்தில் பாதிக்காது. குறிப்பாக தொழில் சார்ந்த பகுதியில் உங்களை சுற்றியிருக்கும் சிலர் உங்களை கவிழ்க்க முயலலாம். எனினும் நீங்கள் தற்போது அது பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. தீய சக்திகளிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் பணியை செவ்வனே செய்யுங்கள்.
Scorpio finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கடன்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படவும். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Scorpio health.
இன்று உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களை தோன்றும். அது குறிக்கோளை எட்ட உதவும். பலன்களை அடைய சாதகமான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள்களை அடைய கடுமையாக உழையுங்கள்.
Sagittarius overview.
இன்று வாழ்க்கை பற்றிய மனப்போக்கில் மாற்றம் ஏற்படும். அறிவுக்கு ஏற்புடையதான விஷயங்களை விட நடைமுறைக்கு ஒத்துவரும் விஷயங்கள் உங்களை ஈர்க்கும். சூழ்நிலை அல்லது அனுபவம் உங்களை மாற்றக்கூடும். கருத்து மாற்றத்தால் பலன்கள் இருப்பதை காண்பீர்கள்.
Sagittarius romance.
காதல் வாழ்க்கையில் எப்போதும் இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே இருக்காது. திருமணத்தை தாண்டிய உறவினால் ஈர்க்கப்படக்கூடும். பொறுமையாக யோசித்து உங்களது துணையின் நல்ல குணங்களை கருத்தில் கொண்டு சரியான பாதையை தேர்ந்தெடுக்கவும்.
Sagittarius career.
இன்றைய தினத்தில் உங்கள் பணியிடத்தில் நிகழ்ந்த மாற்றம் குறித்து சிந்தியுங்கள். உங்களின் நலனுக்காக எப்படி அதை உபயோகிப்பது என்று யோசித்து அதை பயன்படுத்துங்கள். இலக்குகளை நோக்கி முன்னேறுங்கள். உங்களை யாரும் தடுக்க முடியாது.
Sagittarius, finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Sagittarius, health.
கடந்த சில நாட்களாக சிறு சிறு நோய் பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று மிக நல்ல நல்ல உடல் நலத்துடன் உள்ளீர்கள். நல்ல உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கவும். நாள் முழுவதும் டிவி முன்பு அமர்ந்து பொழுதை கழிக்க வேண்டாம். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Capricorn, overview.
வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். வழக்கத்தை விட குடும்பத்தினரிடையே அதிக நேரத்தை செலவிடுவதில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதன் மூலமாக வீட்டில் நேரத்தை செலவிடுங்கள். வரும் நாட்களை மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்க இது சிறந்த நாளாகும்.
Capricorn, romance.
இன்று உங்கள் அன்புக்குரியவரிடம் ஒத்துப்போகாமல் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த நிலைமையை நீங்கள் விரும்பவே மாட்டீர்கள். எனவே உங்கள் அகந்தையை ஒதுக்கி தள்ளிவிட்டு இருவரும் இணைந்து உங்களுக்கு பிடித்த வேலைகளில் மகிழ்ச்சியாக ஈடுபடுங்கள். இதனால் உங்களுக்கிடையே நீடித்த பிணைப்பும் நல்லெண்ணமும் உருவாகும்.
Capricorn, career.
சீரான பணியில் ஆர்வம் இழக்கும் வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற பணிகளில் ஈடுபடுவது அதிகரிக்கலாம். அது உங்களது நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதுடன் தடையாகவும் உள்ளது. பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
Capricorn, finance.
மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிக கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn, health.
இன்று உங்களுக்கு பல் வலி ஏற்படலாம். பல்லை சரியாக சுத்தம் செய்வதால் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். வலியில் இருந்து விடுபட சிகிச்சை எடுத்துக்கொள்ளவும். விரைவில் பல்வலி தீரும்.
Aquarius, overview.
பழைய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள். நீங்கள் ஆர்வமாக இருக்கும் பொழுதுபோக்கு ஒன்றை ஏன் தொடங்கக்கூடாது? கூட்டிலிருந்து வெளியேறி மக்கள் உங்களிடம் எதிர்பார்க்காத செயலை செய்யுங்கள். ஒரு நல்ல சிரிப்பு உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கும்.
Aquarius, romance.
உங்கள் உறவுகளில் அதிக அமைதியையும் உறுதியையும் தம்பதிகள் காண்பார்கள் மற்றும் தங்களின் தற்போதைய உறவு நிலையானால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது உறுதி. திரைப்படங்களுக்கு சென்றோ அல்லது பூங்காக்களில் வாக்கிங் சென்றோ ஒன்றாக நேரத்தை கழியுங்கள்.
Aquarius, career.
உங்களின் வாழ்வில் புதிய திசைகளை நோக்கிச் செல்லும் அற்புதமான விஷயங்கள் இன்று நடக்கும். கவலைப்பட வேண்டாம்.
Aquarius, finance.
இன்று உங்கள் நிதி நிலைமை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் செலவுகளை சந்திக்க பல வகைகளில் பணத்தை திரட்ட வேண்டும். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உதவலாம்.
Aquarius, health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலத்தில் அக்கறை செலுத்தவும். தற்போது சில கிரக நிலைகள் சாதகமாக இல்லை.
Pisces overview.
அறிவு சார்ந்த முயற்சிகள் மற்றும் மனதில் உள்ள விஷயங்கள் இன்று சுறுசுறுப்பாகவும் எளிமையாகவும் இருக்கும். புதிய திறமைகள் மற்றும் அறிவுகளை பெறுவது உங்களின் உணர்வுகளை மேம்படுத்தும். நீங்கள் மாணவராக இருந்தாலும் தொழில் அதிபராக இருந்தாலும் மனத்தெளிவை அதிகப்படுத்த எடுக்கும் முயற்சிகள் அறிவை கூர்மையாக்க உதவிடும்.
Pisces romance.
இன்று நீங்கள் ஒருவர் அல்லது பலருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடும். எல்லோரும் உங்களுடன் பேசுவார்கள். குடும்பம், உறவினர், நெருக்கமானவர் ஆகியோர் இதில் அடக்கம். அனைவருடனும் மகிழ்ச்சியாக இருங்கள்.
Pisces career.
இன்று உடன் பணிபவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்குவீர்கள். எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் விரோதம் உண்டாகும். அதே சமயம் மற்றவர்கள் உங்களை தவறாக பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டாம். நிதானமாக இருந்து சூழலை அறிவு முதிர்ச்சியுடன் கையாளுங்கள். அமைதியாக யோசிப்பது நல்ல பலனை தரும்.
Pisces finance.
பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யுங்கள். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிட்டு அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது.
Pisces health.
நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். மன அழுத்தம் மற்றும் வலியை உதறித் தள்ளுங்கள். உடலை மசாஜ் செய்து கொள்வது மன அழுத்தத்தை குறைக்கும். உடல் நிலையையும் சிறப்பாக ஆக்கும். அதனால் மனதில் தெளிவு ஏற்பட்டு ஆன்மீக உணர்ச்சியை அடைவார்கள்.